அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மார்க்கெட்டிங்கில் ஒரு 2000லேருந்து மார்க்கெட்டிங்கில் 2002லேருந்து இருக்கேன். இப்போ 22 வருஷமாக மார்க்கெட்டிங்கில் போயிட்டு இருக்கிறேன். மார்க்கெட்டிங்கில் இருக்கனால சில விஷயங்களில் வந்துட்டு கணிப்பு மூலமாகவும் சரியான விதத்துலையும் கணிச்சு நிறைய விஷயம் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறேன். சும்மா இல்லை, நான் பெரிய பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிறேன். பெரிய பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, பெரிய பெரிய கம்பெனி தான் ஒர்க் பண்ணுவாங்க, சின்ன கம்பெனிக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அது பழக்கப்பட்டது, ஈஸியாக வரும், ஆர்டர் கிடைக்கி, சம்பளம் வந்துடு, பிஎஃப் இஎஸ்ஐ இருக்குது, வேலை லீவு வந்துட்டு வருஷத்தில் 10 நாள் 15 நாள் எக்ஸ்ட்ரா லீவ் வந்துடு, ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி லீவு. மார்க்கெட்டிங் தான். அந்த மாதிரி கம்பெனியை விட்டுட்டு வெளியே வரமாட்டாங்க. அதில் திறமை, பேச்சு திறமையாக இருக்கிறதாங்கிறத ரூமிங் கரெக்டாக இருக்கணும். ரூமிங் மீன் என்ன, நல்லா ஒரு அதாவது வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸுன்னு கரெக்டாக இருக்கணும். பொறுமை முக்கியம். ஒரு பில்லு வாங்க போகிற பொறுமை முக்கியம். எல்லாமே அதில் அந்த அந்த பெரிய கம்பெனியில் கற்றுக்கலாம். ஒருத்தர் ஆர்டரே கொடுக்க மாட்டேங்கிறான்னா அவங்ககிட்ட பேசி கம்பல்சரி வாங்க முடியுமானா அது ரேரு. நம்ம போய் நின்னாவே ஆர்டர் கிடைக்கும் பெரிய கம்பெனியிலலாம். சின்ன கம்பெனியில் தான் ரொம்ப பேசணும். அப்படி இருக்கிற பொழுது அந்த பெரிய கம்பெனி விட்டு சின்ன கம்பெனிக்கு வரமாட்டாங்க. ஏன்னா பேசணும், திறமை தெரிஞ்சுக்கணும், அனுபவம் தெரிஞ்சுக்கணும், எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய கம்பெனிக்கு போனால் ஆர்டர் கிடைக்கக்கூடிய நமக்கு சின்ன கம்பெனி வேலைக்கு போனோம்னா ஆர்டர் கிடைக்காது. அதுக்கு திறமை ஒன்றா சின்ன சின்ன கம்பெனி, பேர் தெரியாத கம்பெனிக்கெல்லாம் நல்லா பேசணும். நம்ம பெரிய கம்பெனிலேருந்து பழகிட்டோம் அப்படிங்கிறது ஒரு பெருசு இல்லை, அவங்களுக்கு பெருசாக தெரியும். நம்மளை வேலைக்கு எடுக்கிறவங்களுக்கு, சின்ன கம்பெனி வேலையை எடுக்கிறவங்களுக்கு அதுக்கு ரொம்ப பேசணும். அது விரும்ப மாட்டாங்க. ஒரு சிலர் விரும்புவாங்க. நானெல்லாம் இறங்கி வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிறேன். அதுலாம் சரியான கஷ்டமாக இருக்குது, ரிஸ்க்காக இருக்குது. அதில் பொறுமையாக கையாண்டு, திறமையாக கையாண்டு, என்ன பேசணும், என்ன சொல்லணும், என்ன அவமானப்படுத்துகிறாங்க, என்ன மாதிரி பேசுகிறாங்கங்கிறத கவனித்து, எல்லாம் இப்படி பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சுங்கிற மாதிரியெல்லாம் பேசி, அதுலேருந்து நான் அங்கேருந்து வந்து இங்கே நிறைய கற்றுக்கிட்டோம். ஜிடிலேயே ரொம்ப கஷ்டம். சின்ன சின்ன கடை, பொருள் தெரியாத, பேரே இல்லாத கம்பெனிகளெல்லாம் இருக்குது. பேரே இல்லாத கம்பெனியில் மவுஸ் ஆகாத கம்பெனி, அதையெல்லாம் டெவலப் பண்ணுறது கஷ்டம். நிறைய பேசணும், நிறைய கற்றுக்கிட்டேன். அதுக்கு வேண்டி எனக்கு நாலேஜுக்கு வந்து நான் வியாபாரம் கற்றுக்கிட்டேன். சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் தனி வியாபாரம் கற்றுக்கிட்டு வேற எங்கிட்டா போய் பயிற்சி செய்யலை, மார்க்கெட்டிங் பயிற்சிக்கெல்லாம் போகல. நானே பேனா வாங்கிட்டு வந்து 100 ரூபாய்க்கு 70 ரூபா பேக்கெட் வாங்கிட்டு வந்து அது 2 5 ரூபா, 3 10 ரூபாய்க்குன்னு விற்று அதை அப்படியே நான் வியாபாரத்தை பேசி பேசி மக்களோட பேசி பேசி நான் கற்றுக்கிட்டேன். அதன் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டேன் வியாபாரத்தவே. மார்க்கெட்டிங்குமே நான் வியாபாரத்து மூலிமா தெரிஞ்சுட்டேன். பேரம் பேசாத வியாபாரம். எனக்குன்னு ஒரு கூட்டம். நான் போனேன்னா ஒரு 3000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனேன்னா பொருள் ஒரு மணி நேரத்துலேயே காலியாயிரு. அதில் எனக்கு 30% லாபம் கிடைக்கும். 900 ரூவா ஒரு மணி நேரத்துலேயே 900 ரூவா சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு திறன் வந்து வியாபாரம் கற்றுக் கொடுத்தது. அந்த வியாபாரத்துக்கு பேசி பழகினேன் நல்லா. மார்க்கெட்டிங்கில் பேச்சு முக்கியம். இப்படியாகப்பட்ட நான் வந்துட்டு கிட்டத்தட்ட என்னோடய வாழ்நாளில் கிட்டத்தட்ட 5 லட்சம் பேத்துக்கு மேலே பார்த்துருப்பேன், பேசியிருப்பேன். அவங்களோட கேரக்டரும் அவங்களோட விஷய தன்மையும் நான் வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி இப்போ நான் கேட்டகரியில் யூடியூப், இன்ஸ்டா நான் போட்டுக்கிற வீடியோ. இதில் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன விஷயம் என்னென்னா, ஒரு வீடியோவுக்கு லைக் முக்கியம் இல்லை, ஷேர் தான் முக்கியம்னே. நிறைய பேர் லைக் முக்கியம்னீங்க, ஷேர் முக்கியம் இல்லைன்னு அதை வாயை திறந்தே சொல்லலை. லைக் போட்டால் சம்பளம் வரும், சப்ஸ்கிரைப் போனால் சம்பளம் வரும், சம்பளம் வரும். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. சம்பளம் தான் பயனு, காசு தான் பயனு, மற்றது ஒன்றும் இல்லை. காசு பயன் இல்லைங்க, ரீச் பயனு. நம்ம ரீச் ஆகணும், நல்லா ரீச் ஆகணும். எங்கே ரீச் ஆகணும்? நல்லா ஒரு லெவல் நல்லா ரீச் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, உங்களோட வீடியோ தன்மை நல்லா இருக்கணும், பேச்சு தன்மை நல்லா இருக்கணும், நம்ம என்ன பேசுகிறோங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக்கே இருக்கணும், சர்வே முறைப்படி எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அது ரீச் ஆகும். நீங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ போடுறீங்க, ஒரு வீடியோ 5 விசில். இப்போ நிறைய பேர் லைக் தான் முக்கியம் முக்கியங்கிறீங்க. என்ன லைக்கில் என்ன முக்கியம்? லைக்குன்னா என்ன சொல்லுங்கள்? ஒரு வீடியோ பிடிச்சிருக்க போடுறது, அது அவார்டு கிடையாது லைக்குங்கிறது. கமாண்டும் அவார்டு கிடையாது. கமாண்டு உங்களோட விஷயத்தை பெருசாக படுத்தாது. எல்லாம் சும்மா ஒரு அது வந்துட்டு பெரிய பெரிய ஆட்கள், புரிஞ்ச ஆட்கள் எல்லாம் உள்ள வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, பார்ப்பாங்கிறத விட அது எனக்கு தெரிஞ்சு பெருசு கிடையாது. அப்புறம் லைவு, நம்ம லைவ் போடுறோம்ல, அந்த லைவுமே பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு அது இதாகாது, ஒரு அளவு தான். இதெல்லாமே வீடியோ தன்மை உங்களுக்கு அதிகப்படுத்துமா, இன்க்ரீஸ் பண்ணுமா, நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகுமானாலாம் கிடையாது. நான் ஸ்டார்டிங்லேயும் மாதிரி தான் லைக் வீடியோவுக்கு முக்கியம் கிடையாதுண்ணே, ஷேர் தான் முக்கியம்ண்ணே. என்னோடய வீடியோ ஷேர் நிறைய போயிட்டு இருக்குது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பக்கம் தெரிஞ்சிட்ருப்பேன், ரொம்ப தெரியல. அதாவது வந்து ஒரு சிம்பிள் கான்செப்ட், சின்ன சர்வே சொல்கிற மாதிரிங்க. இது உண்மையெல்லாம் முறைப்படி ஒரு ஊராட்சி பகுதியில் அந்த ரோட்டில் கிராஸ் ஆகக்கூடிய வண்டிகள் எவ்வளோன்னா 32. ஒரு ஊராட்சி பகுதி கிட்டத்தட்ட 5000 வீடு உள்ள பகுதி. அங்கே சென்ட் வந்து 1 லட்ச ரூபா போகும் ஊராட்சி பகுதி. அதுலேயே பெரிய ஊராட்சிகளெல்லாம் இருக்குது. எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா 35 லட்சம் போகுது ஒரு சென்ட்டு. ஒரு சென்ட்டு 35 லட்சம் ஊராட்சி பகுதி தான் 35 லட்சம் போகுது. அப்போ வந்து வேல்யூ பாயிண்ட் ஆன ஊர். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து 3 ரோடு பிரிவு இருக்குது. அது 2 ரோடு, கோபி ரோடு, சத்தி ரோடுன்னு இருக்குது. அந்த கோபி ரோட்டில் ஒரு நிமிஷத்துக்கு வண்டி கிராஸ் ஆகிறது 70லேருந்து 80 வண்டி கிராஸ் ஆகும் ஊராட்சி பகுதி தான். புளியம்பட்டி ரோடுன்னு சொல்லியிருக்காங்க, சத்தி ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 100 வண்டியே கிராஸ் ஆகும்.
இந்த வேல்யூ இருக்கிறது இத்தனை பேர்த்துக்கு தெரியும்னா நம்ம அது வண்டி அத்தியாவசிய தேவை ஓட்டிகிட்டு போவாங்க. அதில் 10% நம்மளுக்கு வீடியோவில் வந்து அந்த ஷேர் ஆகணும். அப்போ எவ்வளவு? இப்போ 100 வண்டி கிராஸ் ஆகுதுன்னா, 100 வண்டி கிராஸ் ஆகுச்சுன்னா 10% 10, ஒரு நிமிஷத்துக்கு 10 வீடியோ உங்களுக்கு ஷேர் ஆகுச்சுன்னா தான் நீங்கள் ஊர் ஃபுல்லாக பரவீங்க. Simple concept. ஒரு நிமிஷத்துக்கு 10 வீடியோ உங்களுக்கு ஷேர் ஆகணும். ஒரு வீடியோவே 10 ஷேர் ஆனாலும் சரி, 10 வீடியோ ஷேர் ஆனாலும் சரி, இதுதான் கான்செப்ட்டு. அப்போ ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி எல்லாமே இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் 700, 600, 500 டிராஃபிக்கே இருக்குது. அதில் எப்படி சின்ன சின்ன வண்டி, சின்ன சின்ன வண்டிகளை சலு சலு சலுன்னு போகும், தெரியாது நமக்கு. அதிகபட்சம் 700, அத்தனை வண்டி போகுமா? அப்போ ஒரு செகண்ட்ஸ்க்கு 20, 30, 40 அப்படிம்பாங்க. நம்மளாம் கணக்காக ஓட முடியும். சரி, குறைஞ்ச அளவு 300லேருந்து 500ன்னு வச்சுக்கோங்க. சரி, குறைஞ்ச அளவு 300லேருந்து, ஏன் டிராஃபிக் இருக்கிறனால அவ்வளோ, சரிங்களா? ஓகே, 300ன்னே வச்சுக்கலாம். அந்த 300லேருந்து 10% நம்மளுக்கு 30 வீடியோ வந்துட்டு அப்படியே, ஏன்னா அத்தியாவசிய தேவை, பைக்குக்கு வேலைக்கு போகிறவங்க எல்லோரும் போவாங்க, வீடியோ அப்படி போட மாட்டாங்க, வீடியோ பார்க்க மாட்டாங்க. 10% இருக்குது. அந்த 10%னா ஒரு நிமிஷத்துக்கு 30 வீடியோ ஷேர் ஆகணும் சென்னை முழுவதும். அப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமானா, அந்த வீடியோ பார்க்குறவங்க இருக்கிறாங்களா அவங்களுக்கு தெரியும். மற்ற பார்த்த மாதிரி பார்க்க உன்னை பார்த்துக்கினேன், உன்னை அங்கே பார்த்துக்கினேன், அங்கே பார்த்துக்கினேன்னு ஒரு தெருவுக்கு 2 பேர் சொல்லுவாங்க. ஒரு தெருவுக்கு 200 வீடுக்கு 2 பேர் சொல்லுவாங்க. அதுலேயும் 10% தான். 200 வீடு இருக்கிற இடத்துல 2 பேர் நம்மளை சொல்லும் போது நம்ம ரீச்சு, ஓகேங்களா? சிட்டி எல்லாமே அப்படி தான். நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி எல்லாமே 10 10 10%. அது வீடியோ பார்க்குறவங்க உங்களை பார்ப்பாங்க, பேசுவாங்க. உங்கள் ரீச் ஆகிறதே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வயசானவங்க கூட ரீச் ஆகுங்க. இல்லைன்னா ஜென்ரலான ஏஜ் சின்ன பசங்க இவங்க தான் உங்களுக்கு ட்ரெண்ட் பண்ணுவாங்க. ட்ரெண்டுங்கிறத புரிதலோடு இருக்குது. அப்படியே போய் நிற்கணும், சல்லுன்னு போயிட்டு இறங்கக்கூடாது. எனக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ மிமிக்ரியில் எவ்வளோ மில்லியன் வியூ தெரியுங்களா? 7 மில்லியன் வியூ. எம்மா மிமிக்ரியில் எவ்வளோ மில்லியன் வியூ தெரியுங்களா? 5 மில்லியன் வியூ, சரிங்களா? லைக் எவ்வளவு? 1,70,000. ஷேர் எவ்வளவு? 5,25,000. ஒரு வீடியோவில் நம்மளுக்கு ஃபேமஸ் ஆகிறது முக்கியம் இல்லைங்க. மேலே ஏறு, சருன்னு இறங்கிடு. எல்லா வீடியோலையும் வரணும், எல்லா வீடியோலையும் அந்த மில்லியன் வியூஸ் வரணும். அப்போ தான் ரீச்சு. மில்லியன் வியூஸும் வரணும், ஷேரும் வரணும். இது இதைத்தான் எதிர்பார்க்குறேன் நான். சும்மா வந்துட்டு ஒரு வீடியோவில் ஃபேமஸ் ஆகிட்டு நான் இவ்வளோ வியூ போயிருக்குது இவ்வளோ, ஏன்னா எங்கள் ஏரியா சைடு வந்து கேட்டு பாருங்களேன், ஒன்றும் தெரியாது, ஒன்றும் காட்டிக்க மாட்டேன். அது ரீச் ஆகுங்கிறத விட ஒன்றா நம்ம அந்த காலடி எடுத்தே வைக்கல, இப்போ தான் வளர்ந்து தந்துட்டு இருக்கிறோம். அது நல்லா ரீச் ஆகிறதுக்கு பல காலமாக லைக்கு, கமெண்டு, சப்ஸ்கிரைப் உங்களுக்கெல்லாம் எப்பவுமே தூக்கி நிறுத்தாது. சப்ஸ்கிரைப் கம்மியாக இருந்தாலும் வீடியோ போஸ்டிங் நிறையா போடணும். நிறையா போடுங்க, பார்த்தவங்களுக்கு பார்த்தது பிடிக்கும். கண்டதை எவனவோ சொல்லிட்டு போயிச்சான் அவனுக்கு அரைவாசி, அவ்வளோதான், அரைப்புத்தி, பார்க்கவே மாட்டான், புரிய மாட்டான், பேசிடுவேன். அவனால் நம்ம ஃபேமஸ் ஆகணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தயவு செய்து ஒரு கமெண்ட்னால ஃபேமஸ் ஆக முடியாது, சரிங்களா? நிறைய பேர் அது ஒருத்தங்களை பார்த்து சொல்லி சொல்லி பழகிடுச்சாட்டக்குது, அப்படியே சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உங்களோட திறமை எந்த அளவுக்கு இருக்குதோ அதை தயவு செய்து வெளிப்படுத்துங்க. நடப்பது நடக்கட்டும், நடக்காது விட்டு. விடாமுயற்சி கைவிடாதீங்க. விடாமுயற்சி ஷேரு, அந்த விடாமுயற்சி செய்கிறதுனால வியூஸும் ஷேரும் வருது. இது நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாம தெரிஞ்சுக்குங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க.